அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆற்றல் மையங்கள், அதாவது சக்கரங்களை பற்றி தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு நிறைய பேர்களை பாதிக்கக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி, அதே மாதிரி செரிமான கோளாறுகள், ஒரு பயம் பதட்டம் இருக்குது அப்படின்னா நான் உடனடியாக டாய்லெட் போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு, இதை வந்து நம்ம இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். இது மட்டும் இல்லாமல் கல்லீரலில் வந்து பாதிப்பு உண்டாகிறது, ஃபேட்டி லிவர் மாதிரியான கண்டிஷன். ஸோ இந்த மாதிரி நோய்கள் வந்தது அப்படின்னா தொடர்ந்து இதுக்காக சிகிச்சைகள் எடுத்துக்கிட்டே இருக்கணும், இதற்கு நிரந்தர தீர்வே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த நோயோட தீவிரம் வந்து இருக்கிறத பார்க்கலாம். இது நிறைய பேரை பாதிக்குது அப்படிங்கிறதுனாலையும் ஸோ இதை பற்றியான ஒரு விழிப்புணர்வு நமக்கு தேவை அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டு அதனுடைய அளவுகள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, எனக்கு செரிமான கோளாறுகள் இருக்குது அப்படின்னா உங்களுடைய மணிப்பூரக சக்கரா வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது நம்மளுடைய இந்த ஆற்றல் மையங்களில் மூன்றாவது சக்கரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த சக்கரம் வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு சக்கரம். ஸோ இந்த சக்கரம் வந்து கரெக்டாக இருக்குது, அதற்கான ஆற்றல் வந்து நம்மளுடைய சுவாசத்தின் மூலமாக முழுமையாக கிடைக்கிது அப்படின்னா நாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு will power வந்து நம்ம இருக்கும். நமக்கு ஒரு வேலையை திறம்பட செய்து முடிக்கக்கூடிய ஒரு எண்ணம் வந்து நமக்கு இருக்கும். எந்த ஒரு வேலையை கொடுக்கும் பொழுதும் அதை நம்ம வந்து முன்னின்று நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஒருவேளை இந்த சக்கரம் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா நம்ம சின்ன சின்ன வேலைகளை கூட வந்து கொஞ்சம் தள்ளி போடக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வேலை அப்படின்னு சொல்லும் பொழுதோ இல்லை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு வருது அப்படின்னா அந்த சமயங்களில் ஒரு பதட்டம் வந்து உருவாகும். இந்த வேலையை நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதட்டம். ஒரு சிலருக்கு வந்து கடைசி நேரம் வரைக்கும் அதை செய்யாமல் அதை தள்ளி போட்டுகிட்டே போகக்கூடிய ஒரு நிலை. இது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய செரிமான சக்தியும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எப்பெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி பதட்டப்படுறோமோ அப்போ நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தோட அளவு வந்து அதிகமாக சுரக்கிறதுனால நமக்கு செரிமான கோளாறு மாதிரியான பிரச்சனைகள் வந்து உண்டாகும். இதனால் அவங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து கம்மியாகிறது. அவங்க அவங்களுக்கு கூட இருக்கக்கூடிய ஒரு பேச்சு, ஒரு செல்ஃப் டாக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்து கான்ஃபிடென்ட்டாக இல்லாமல் இருக்கிறது. இதனால் அவங்களுடைய வெளிப்புற உறவுகள், ஸோ அவங்களுடைய உறவுகளும் சரி, அதே மாதிரி அவங்களுடைய நண்பர்கள்கிட்டையும் இருக்கக்கூடிய உறவுகள்லையுமே வந்து எப்போவுமே ஒரு தயக்கம் வந்து அவங்களுக்கு இருக்கும். தன்னை முழுமையாக வந்து அவங்க ஒரு ஆரோக்கியமான உறவுகளை வந்து கொண்டு வரதில் நிறைய தயக்கங்கள் வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நிறைய நெகட்டிவான எண்ணங்கள் இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு நம்ம 10 விஷயங்கள் செய்யணும்னு யோசிக்கிறோம், அதில் 9 விஷயங்கள் வரைக்கும் நான் கரெக்டாக செஞ்சுட்டேன், ஆனாலும் அந்த ஒரு வேலையை என்னால் வந்து செய்ய முடியலை. அன்றைக்கு இரவு தூங்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு எண்ணம் தான் அவங்களுக்கு மேலிட்டு இருக்கும். இந்த ஒரு வேலையை என்னால் ஏன் செய்ய முடியல, இந்த வேலையை செய்யாததுனால எனக்கு ஃப்யூச்சரில் என்ன ப்ராப்ளம் வரும், இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும், இந்த மாதிரியான ஒரு பயம் பதட்டத்தோடைய அன்றைய இரவு தூக்கம் வந்து இருக்கும்.
இதனால் அவங்க உடம்புல எப்போவுமே வந்து கார்டிசால் ஹார்மோன் வந்து சுரக்குது அப்படின்னா அவங்க உடம்புல இன்சுலினோட அதனுடைய செயல்பாட்டை வந்து குறைச்சிரும். இது வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸாக தொடங்கி நாளடைவில் ரொம்ப சீக்கிரமாகவே சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஸோ செரிமான கோளாறுகள், பயம், பதட்டம் வரும் பொழுது இரிட்டபிள் பவல்ஸ் மாதிரியான ஒரு அறிகுறிகள் உண்டாகிறது. ஸோ தொடர்ந்து சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாமல் இருக்கிறது, ஃபேட்டி லிவர் மாதிரியான பிரச்சனைகள். ஸோ இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்குது அப்படின்னா உங்களுடைய எண்ணங்களை முதல்ல கவனிங்க. ஸோ உங்களுடைய எண்ணங்களில் ஒரு திருப்தி இல்லாத ஒரு மனநிலை, ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு உணர்வு, கூடவே தனக்குள்ளே பேசிக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பெரும்பாலும் நெகட்டிவாக இருக்கா, என்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் கூட நான் எப்படி வந்து பழகிறேன், ஸோ பெரும்பாலும் வந்து எனக்கு ஒரு சுய பச்சாதாபம், என் மேலே வந்து எனக்கு வந்து ஒரு வருத்தமும் கோபமும் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுடைய மணிப்புர சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஸோ இந்த சக்கரம் வந்து ப்ராப்பராக நம்ம ஆக்டிவேட் பண்ணலை அப்படின்னா நிறைய நபர்கள் சொல்கிறத கேட்டிருக்கோம். நான் செரிமான கோளாறு இருக்குன்னு சொல்லிட்டு நான் சாப்பிடக்கூடிய உணவுகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு குறிப்பிட்ட உணவுகளை தான் நான் சாப்பிட்றேன். பெரும்பாலும் நான் தயிர் சாதமோ இல்லை வந்து அதிக காரம் இல்லாத உணவுகளை தான் எடுத்துக்கிறேன். ஆனாலும் சில சமயங்களில் ஏதோ ஒரு டென்ஷன் ஆகுதுன்னா எனக்கு மீண்டும் வந்து அந்த செரிமான கோளாறுகள் உண்டாகுது. அதே மாதிரி சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் இன்றைக்கெல்லாம் ஒரு 25 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கே டைப் 2 வகையான சர்க்கரையினால் பாதிக்கப்படுறதை பார்க்குறோம். ஸோ அவங்களுடைய எண்ணங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை செய்யணும், ஆனால் நான் செய்யக்கூடிய வேலைகளை மற்றவங்ககிட்ட நான் கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு பயம் இருக்குது. ஏன்னா அந்த வேலைகளை அவங்க சரியாக செய்ய மாட்டாங்க, நான் செய்கிற அளவுக்கு செய்ய மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வேலைகளை முடிக்க முடியல அப்படின்னா எனக்கு அன்றைக்கி தூக்கமே வந்து சரியாக வரதில்லை. இந்த மாதிரி ஒரு ஆரம்ப கட்ட நிலையாக தொடங்கி தொடர்ந்து அவங்களுக்கு சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டு, நான் உணவு முறைகளை வந்து கரெக்டாக தான் எடுத்துக்கிறேன், ரெகுலராக வாக்கிங் போகிறேன் டாக்டர், ஆனாலும் எனக்கு சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை. ஒரு 5 வருடங்களில் இது வந்து கட்டுப்பாடு இல்லாமல் போய் அடுத்தடுத்த நிலைகளாக அவங்களுடைய சிறுநீரகம் பாதிக்கப்படுறதோ, இல்லை கண் பார்வை நரம்புகள் பாதிக்கப்படுறதோ, இல்லை அவங்களுடைய நரம்புகள் பாதிக்கப்படக்கூடிய நிலை, இந்த மாதிரி நிறைய பக்க விளைவுகள் உண்டாகிறத வந்து பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் கல்லீரல் வந்து பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு ஃபேட்டி லிவர் மாதிரியான கண்டிஷன், இதுவே நாளடைவில் பித்தப்பையில் வந்து கற்களை உண்டாக்குறது, இந்த மாதிரியான ஒரு தொடர் நோயாளியாக மாறும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்கள் வந்து உங்களுடைய ஆற்றல் மையங்களை வந்து அது பந்தப்படுத்தக்கூடிய ஒரு நிலையாக இருக்கலாம். ஸோ அந்த ஒரு மணிப்புர சக்கரத்தை வந்து நீங்கள் மீண்டும் ஆக்டிவேட் பண்ணுனீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகளை பற்றி முதல்ல உங்களுக்கு தெளிவு வந்து உண்டாகும். இந்த தெளிவு இருக்கும் பொழுது உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த செரிமான நீர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து ஹார்மோன்ஸாக இருக்கட்டும், உங்கள் மூளையிலேருந்து வரக்கூடிய சில சமிக்கைகளாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாமே வந்து நமக்கு கரெக்டான ஒரு நிலைக்கு வந்து வர ஆரம்பிக்கும் போது இந்த பிரச்சனைகள் வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து மாற்றங்கள் உண்டாகலாம். ஸோ இந்த மணிப்புர சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஸோ ஒரு மருத்துவரை சந்தித்து ஒரு ஆலோசனை எடுத்துக்கோங்க. ஸோ இதற்கான சில வகையான யோக பயிற்சிகளும் இருக்குது, சுவாச பயிற்சிகளும் இருக்குது. ஸோ இந்த மணிப்புர சக்கரம் பாதிக்கப்படும் போது அதுக்கு முன்னாடியே மூலாதார சக்கரமோ சுவாதிஷ்டான சக்கரமோ பாதிக்கப்பட்டு அடுத்த நிலைகளில் தான் இது வந்து உருவாகி இருக்கும். ஸோ அந்த 3 விஷயங்களையுமே கரெக்டாக நீங்கள் வந்து அலைன் பண்ணக்கூடிய சுவாச பயிற்சிகள், இதற்கான யோக பயிற்சிகள். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா புஜங்காசனம், தனுராசனம், பக்ஷிமோத்தாசனம், இந்த மாதிரியான ஆசன பயிற்சிகள்லாம் வந்து ஒரு முறையான மருத்துவரோட ஆலோசனையோட இந்த பயிற்சிகளோட சுவாச பயிற்சிகளையும் சேர்த்து நீங்கள் பண்ணும் பொழுது இந்த நோய் நிலைகள்லேருந்து விடுபடுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு நிரந்தரமான நோயாளியாக மாறுறதையும் வந்து நம்ம தடுத்துக்கலாம். ஸோ இந்த ஒரு சக்கரம் பற்றிலாம் வந்து பெருசாக நமக்கு ஒரு விழிப்புணர்வு இல்லை டாக்டர். நான் வந்து பிளட்டு வந்து செக் பண்ணுறேன், சுகர் இருக்கான்னு பார்க்குறேன், செரிமான கோளாறு இருக்குன்னா நான் வந்து ஆசிடை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு மாத்திரைகள் வந்து நான் போட்டுக்கிறேன், இரிட்டபிள் பவல்ஸ் இருக்குன்னா அதுக்கான சில மாத்திரைகள் நான் எடுத்துக்கிறேன். பட் நீங்கள் எப்போவாவது கவனித்து பார்த்துருக்கீங்களா, இந்த எல்லா விஷயத்தையும் நான் கரெக்டாக பண்ணாலும் எப்பெல்லாம் நான் ஸ்ட்ரெஸ் ஆகிறேனோ, எப்பெல்லாம் வந்து என்னுடைய எண்ணங்கள் வந்து ஸ்திரமாக இல்லையோ, எப்பெல்லாம் வந்து எனக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத உணர்வு வருதோ, இந்த நோய் நிலைகள்லாம் மீண்டும் வரதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ அப்படி இருக்குன்னா கண்டிப்பாக இந்த ஆற்றல் மையங்களில் ஒரு சமநிலை இல்லாத தன்மை இருக்கும். இதை மீண்டும் ஒரு சமமான நிலைக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு நேர்கோட்டில் வந்து அதை கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை, இதை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து முழுமையாக விடுபட முடியும். ஸோ இன்றைக்கு நிறைய நபர்களை பாதிக்கக்கூடிய சர்க்கரை வியாதி, அதே மாதிரி வந்து செரிமான கோளாறுகள், இரிட்டபிள் பவல், ஃபேட்டி லிவர், இதற்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய இந்த மணிப்பூர சக்கரத்தில் உண்டாகக்கூடிய பாதிப்பு, இதை பற்றி நமக்கு இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதை வந்து எப்படி நம்ம கரெக்டாக வந்து அலைன் பண்ணுறது, அந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.